ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் ரொம்ப ஈஸியாக ஒரு டேஸ்டான ரெசிபி வந்துக்கிறேங்க. அதுதாங்க உருளைக்கிழங்கு வறுவல். ரொம்ப குயிக்காக பண்ணலாம். அதுக்காக 10 உருளைக்கிழங்கு 10 வெள்ளைப்பூடு ரெண்டு ஒரே ரேஷியோவில் எடுத்துக்கிறேன். இந்த 10 உருளைக்கிழங்கும் நான் தோலது ரிமூவ் பண்ணல, அந்த தோலோடே யூஸ் பண்ண போகிறேங்க. அதுக்காக அதை ரொம்ப ரொம்ப நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. நீங்கள் குட்டியாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், ஈஸியாக குக்காயும் கிடச்சிருங்க. அதுக்காக தான் இந்த மெத்தட். அப்புறமா எடுத்து வச்சுருக்கிறோம்ல நம்ம வெள்ளைப்பூடு, அதோட தலையை மட்டும் கட் பண்ணிட்டு தோலோட அதை இந்த மாதிரி இடிச்சு எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சாச்சுங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இது கடலை எண்ணெய் தான் நான் விட்றேன், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இடித்து வச்சிருக்கிற வெள்ளைப்பூடை போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம ராஜா யார் இன்னைக்கு நம்மளோட உருளைக்கிழங்கு, அதையும் போட்டாச்சு. அப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் நல்ல மிளகு பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறமா 1 டீஸ்பூன் உப்பு. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நபரை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அது யார் தெரியுமா? கறிவேப்பிலை. அதையும் போட்டுக்கோங்க. அவங்கள விடவே கூடாதுங்க, மறந்துடவே கூடாது. இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் அவங்க போட்டாதான் நமக்கு ஹெல்த்துக்கு வேற நல்லதுங்க. இதுக்குள்ள நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. இந்த மசாலா இந்த உருளைக்கிழங்கு கூட எல்லாம் மிக்ஸ் ஆகி வர மாதிரி அப்படியே ஒரு மிக்ஸ் கொடுங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். இதை சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கவே கூடாது. வச்சாச்சுன்னா கரிஞ்சு போயிடும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண டேஸ்ட்டு வராதுங்க. மூடி போட்டாச்சு. நாம் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இது வெந்திருக்கான்னு பார்க்கலாங்க. ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை எடுத்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அல்லாட்டி இது அடி பிடிச்சிரும், எடுக்கிறதுக்கு கஷ்டமாயிருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுக்கிறோம். கொஞ்சமாக வெந்துச்சு, இன்னும் நல்லா வேகணும். உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வந்து கிடைக்குங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன மிக்ஸ் பண்ணுறோம், அப்புறம் மூடி வச்சு வேக வைக்கிறோம். திருப்பி 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணுறோம், திருப்பி மூடி வச்சு வேக வைக்கிறோம், திருப்பி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி 7லேருந்து 10 நிமிஷம் கரெக்டாக இதோட உருளைக்கிழங்கு சைடெல்லாம் பொரிஞ்சு அப்படி வெந்து வர்றதுக்கு கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த 10 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அது சுண்டி போய் இதை வச்சுப்ப நிறைய இருந்துச்சு, இப்போ கம்மி ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடியாகி கிடச்சிச்சு. உங்களுக்கு உருளைக்கிழங்கு பொரியலில் நீங்கள் ஈஸியாக பண்ணோன்னா இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை சூடான சாதத்து கூட நம்ம ஈஸியாக பண்ணி குயிக்காக பண்ணி சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.